கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில்.
இயேசுவில் அன்பு நிறைந்தவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். நேர்மை பண்புகளின் மகத்துவம், உயரிய வாழ்க்கை குறியீடு. மனிதரின் மாபெரும் வலிமையும் அற்புதமும் நேர்மையே. வாழ்வின் உயரம் தொட நினைப்பவர்களுக்கு கலங்கரை விளக்கும் அதுவே. நேர்மை என்பது ஞானம் என்ற நூலின் முதல் பாடம் என்றார் அமெரிக்க முன்னாள் அதிபர் தாமஸ் ஜெபர்சன். நேர்மையான மனிதன் கடவுளின் உன்னத படைப்பு. நேர்மை விலை உயர்ந்த பரிசு. அதனை மலிவானவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. நேர்மையாளரின் பாதை வைகறை ஒளி போன்றது. நேர்மையாக செயல்படுவோர் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்கிறது ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி ஒன்பது. பணியில் நீங்கள் நேர்மையாக இருந்தால் யாருக்கும் அடிபணிய வேண்டிய அவசியமில்லை என்றார் அப்துல் கலாம். அன்பு, நேர்மை, பொறுமை ஆகியவற்றை தவிர வேறொன்றுமே நமக்கு தேவையில்லை என்றார் விவேகானந்தர். உண்மையும் நேர்மையும் உள்ளவராக வாழ்ந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவராக இருக்கலாம் என்றார் சுபாஷ் சந்திரபோஸ். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து என்று குறள் நெறி நூற்றி பனிரெண்டு கூறுகிறது. நேர்மையாக வாழும் ஒருவருடைய செயல்கள் அழியாமல் நின்று காக்கும். நமது பாதை நேர்மையின் பாதையா? தனக்கு நேர்மையாக இருப்பது, தன்னை அன்பு செய்பவர்களிடம் நேர்மையாக இருப்பது, தன் பணியிலும் கடமையிலும் நேர்மையாக இருப்பது, தான் நம்பும் கடவுளுக்கு நேர்மையாக இருப்பது, இவைதான் உயர்ந்த பண்புடையவரின் சிறப்பு. தூய யோசேப்பு கடவுளுக்கு மகனாக, மரியாவின் கணவராக, இயேசுவின் ஞான தந்தையாக உண்மையிலும் நேர்மையிலும் சிறந்து விளங்கினார். உலகின் தலை சிறந்த மனிதர்களின் பண்பு நேர்மை. எல்லா செயல்பாடுகளிலும் நேர்மையாக இரு. உனது தொழிலில் நேர்மையாக இரு, இல்லையெனில் நேர்மையான தொழிலுக்கு மாற்றிக்கொள் என்றார் ஆபிரகாம் லிங்கன்.
நேர்மையாளரின் வழி வாழ்வு தரும் என்று நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி எட்டு கூறுகிறது. நேர்மையாளரின் குடும்பம் தழைத்தோங்கும் என்று நீதிமொழிகள் பதினான்கு பதினொன்று கூறுகிறது. நேர்மையுள்ள நாடு மேன்மையடையும் என்று நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி நான்கு கூறுகிறது. நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வு என்று எசாயா முப்பத்தி ரெண்டு பதினேழு சுட்டிக்காட்டுகிறது. ஆபிரகாம் லிங்கன் சேமிப்பு கிடங்கில் சிறுவனாய் பணியாற்றிய போது பெரியவர் ஒருவர் தவறுதலாக ஆறு டாலர் பணத்தை கூடுதலாக தந்துவிட்டு போய்விட்டார். இரவு கணக்கு பார்க்கும்போது கூடுதலாக இருப்பதை கண்டறிந்த ஆபிரகாம் லிங்கன் பனி விழும் இரவின் இருளிலும் அந்த பெரியவரின் வீட்டிற்கே சென்று அந்த பணத்தை தந்துவிட்டு நேர்மைக்கு சான்று பகர்ந்தார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாரின் வழியோ அழிவை தரும் என்று திருப்பாடல் ஒன்று ஆறு கூறுகிறது. மிகச் சிறியவற்றிலும் நாம் நம்பத்தகுந்தவராக நேர்மையாளராக இருக்கிறோமா? நேர்மையை விரும்பும் இறைவா, எப்போதும் நாங்கள் நேரிய வாழ்வை தேடவும் மிகச் சிறியவற்றிலும் நேர்மையோடு நடந்து கொள்ளவும் வழிகாட்டும். ஆமென்.